12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்க பெறுவதும் நன்மை என்று கூட சொல்லுவேன். பாப கிரகங்கள் 12ஆம் இடத்துல இருந்தாலும் அது மேன்மையை தரும். அவருடைய பார்வைக்கான மதிப்பும் உண்டு. இந்த கோர்ட்டு கேஸ் எதனா இருந்தால் அதெல்லாம் இப்போ வெளியே வந்துடும். ரொம்ப நாளாக நீடிச்சிருக்கையா, வெளிவராத உண்மை என்று சொல்கிறோமில்ல, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மறைக்கப்பட்டது எதனா இருந்தால் அது இப்போ தட்டி தூக்கும், தட்டி வெளியே கொண்டு வரும். அந்த மாதிரி அமைப்புகள் ரொம்ப நாளாக இருந்ததுக்கு நம்ம மனசில் ஒரு தாக்கம் என்பது இருந்து கொண்டு, நம்ம பிள்ளைக்கு எதனா தெரிய மாட்டாங்களா, என் குழந்தைகளும் இருக்குதுங்கய்யா, அவங்களுக்கு செயல்பாடு என்பது செய்ய முடியாதா, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வழி காட்ட மாட்டேங்குதுங்க. எங்களுக்கு எல்லாமே தடுத்தாட்கொண்டு தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சொத்துக்கள் விடுபட்டு வெளியே ஏறக்கூடிய அமைப்பு, கடனுக்காக இருந்து வந்த சொத்துக்கள்லாம் இப்போ விடுபட்டு வெளியே வரும். ஓரளவுக்கு திருப்தி தருகின்ற மாதமாக ஒரு 80% கூட சொல்லக்கூடிய அமைப்பு கூட சொல்லலாம். 1 by 1 1 by 1 minus ப்ளஸ்ஸுமாக இருந்து வந்த வாழ்க்கையில் ஓரளவுக்கு முன்னேற்ற பாதை எடுத்து சொல்லும். ஏன்னா அவர் வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுதெல்லாம் அது ப்ளஸ் தான். அந்த ப்ளஸ் என்பது இனிமேல் வாழ்க்கையில் பெரிதாக உங்களுக்கு பெரிய வெற்றி என்பது கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த மாதம் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த பரவாயில்லை என்ற வார்த்தை உங்களுக்கு மேலோங்கக்கூடிய காலம். வரவுகள் இருந்து கொண்டிருக்கும். செலவீனமும் ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற மாதமாகும். இந்த 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 9ஆம் இடத்துல குருவோட சேரக்கூடிய சுக்கிரன் ஓரளவுக்கு ஆதாயத்தை பெறுவதும் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு வெற்றி பாதையாக எடுத்துச் செல்லும். ஒரு மனுஷனுக்கு முயற்சி ஸ்தானம் தான் முக்கியம். அந்த தன்னம்பிக்கை என்று சொல்கிறோம் இல்லை, ஒரு மனிதனுடைய தன்னம்பிக்கை எவ்வாறு வளரணும்னா அந்த பகவானுடைய பார்வையால் வளரும். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, துளாராசிக்கு இந்த ஆடி மாதம் 1 தொடங்கி 31ஆம் தேதி வரைக்கும் என்னென்ன கொடுக்கும்? இறைவன் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இறைவன் வேறல்ல, நவ கிரகங்கள் வேறல்ல. நாம் கொடுக்கக்கூடிய காலத்தை எவ்வாறு கணிக்கிறோன்னா இந்த கிரகங்கள் அளவை வைத்து தான் ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்ற தாழ்வுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் மனிதனின் வழிபாதை நாம் கேட்கணும் அவசியமே இல்லை. துளாராசிக்காரங்க பார்த்தாவே போதும், வழிபாதெல்லாம் எவ்வாறு இருக்குது, காலத்தை வெல்ல வேண்டுமா, துளாராசிக்கால் போல நீங்கள் இருங்க. ஒரே வார்த்தை சொல்லு, அவர்கள் படிந்தால் அவங்கள போல யாருமே இருக்கிறதுக்கு ஆளே கிடையாது. தெய்வங்கள் போல நீங்கள் அவங்களுக்கு தென்படுவாங்க. ஆனால் அவங்களை எதிர்த்தால் அவங்களை போல காளி தேவி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் கால பைரவர் போல காலனாக நிற்கக்கூடிய காலமாக நம்மளுக்கு மாறிடும். இதை ஒன்றே போதும். ஏன் சுவாமி திடீர்னு இந்த வார்த்தை சொல்கிறீங்கன்னா, இந்த ஆடி மாதம் என்று சொன்னாலே உமையவளை குறிக்கும். அந்த காளி தேவி வழிபடுவதும் உமையவளை வழிபடுவதும் இறைவன் உமா மகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அன்னை உமையவளையும் அண்ணாமலை உண்ணாமலையாரையும் வழிபடுவதும் சாலச் சிறந்ததாக இருக்கும். இவங்க வாழ்க்கையில் தென்படாத விஷயங்கள், இவங்க வாழ்க்கையில் நிறைய தென்படாத விஷயங்கள்லாம் இனி தென்படுகின்ற அமைப்பாக. ஒரு மனிதனுக்கு லாட்டரி சீட்டு இந்த மாதிரி யோகங்கள்லாம் திடீர் திடீர் யோகங்கள்லாம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பு திடீர் யோகங்களை தருகின்ற காலமாக இந்த ஆடி மாதம், அதாவது மிதுனத்தில் அமர்ந்திருந்த இது வரைக்கும் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த சூரிய பகவான் இடம்பெயர்ந்து 10ஆம் இடத்துக்கு வரார்.
வாழ்க்கையில் அவர் தான் 11ஆம் அதிபதி. வேலை வேலை சார்ந்த விஷயம் எந்த இடத்துலையும் செஞ்சாலும் வேலைகள் லாபமே கிடையாது. ஒரே சலிப்பான வார்த்தை. அவங்கள எடுத்தாவே முதல் வார்த்தை சலிப்பான வார்த்தை மட்டும்தான். அவர் காரணம் துன்பத்தில் அவ்வளோ தூரம் அவங்க அடுபட்டிருக்காங்க. உற்ற நண்பர்களாகட்டும், உணவு தனைவராகட்டும், கணவராகட்டும், எல்லாருமே இவங்களை வைத்து ஏறி சென்றதாக தான் வரலாறு. துளாராசிகார் ஒருவர் இருந்தால் போதும், அவங்க வீட்டில் சுபம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். பிரச்சனையிலிருந்து அவங்க நீக்கிறதுக்கான என்னென்ன சொல்யூஷன் இருக்குதோ மொத்தத்தையுமே தாள் மேலே தோள் மேலே போட்டுக்கோங்க. தன்னுடைய பிரச்சனையை எடுத்து தோள் மேலில் போட்டுக்கூடக்கூடிய அமைப்பை அந்த துளாராசிக்கு உண்டு. என்னென்னா பொதுநலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. 7ஆம் அதிபதி அல்லவா? 7 என்பது வெளியூர், வெளிநாடு, வெளி அமைப்பு எல்லாமே அந்த வெளி பொது என்று சொல்லக்கூடிய அமைப்பும் 7 தான். வெற்றி தருவதும் 7ஆம் இடமே. சம சத்பமம். 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்க பெறுவதும் நன்மை என்று கூட சொல்லுவேன். பாவ கிரகங்கள் 12ஆம் இடத்துல இருந்தாலும் அது மேன்மையை தரும். அவருடைய பார்வைக்கான மதிப்பும் உண்டு. இந்த கோர்ட்டு கேஸ் எதனா இருந்தால் அதெல்லாம் இப்போ வெளியே வந்துடும். ரொம்ப நாளாக நீடிச்சிருக்கையா, வெளிவராத உண்மை என்று சொல்கிறோமில்ல, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மறைக்கப்பட்டது எதனா இருந்தால் அது இப்போ தட்டி தூக்கும், தட்டி வெளியே கொண்டு வரும். அந்த மாதிரி அமைப்புகள் ரொம்ப நாளாக இருந்ததுக்கு நம்ம மனசில் ஒரு தாக்கம் என்பது இருந்து கொண்டு, நம்ம பிள்ளைக்கு எதனா தெரிய மாட்டாங்களா, என் குழந்தைகளும் இருக்குதுங்கய்யா, அவங்களுக்கு செயல்பாடு என்பது செய்ய முடியாதா, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வழி காட்ட மாட்டேங்குதுங்க. எங்களுக்கு எல்லாமே தடுத்தாட்கொண்டு தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சொத்துக்கள் விடுபட்டு வெளியே ஏறக்கூடிய அமைப்பு, கடனுக்காக இருந்து வந்த சொத்துக்கள்லாம் இப்போ விடுபட்டு வெளியே வரும். ஓரளவுக்கு திருப்தி தருகின்ற மாதமாக ஒரு 80% கூட சொல்லக்கூடிய அமைப்பு கூட சொல்லலாம். இந்த ஆடி மாதம் இவங்களுக்கு தெய்வங்கள் வழி வந்து செல்லக்கூடிய அமைப்பாகும். குலதெய்வங்கள் அருள் கிட்டக்கூடிய காலமாகவும், உமையவள் அந்த அபிராமி அந்தாதியை வழிபட வழிபட அந்த பாடல் அபிராமி அந்தாதியை துளாராசிகாரங்க பாடி வந்தாவே 80% இவங்களுக்கு துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவார்கள். 5ஆம் இடத்துல ராகு பகவான், சின்ன சின்ன பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், அவங்க நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பகைகள், அந்த விஷயமெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறத்துக்கான காலம் வரும். சனி பகவானுடைய வக்கர காலமும் இப்போ உருவாக்க போகுது. அவர் 15 தேதிக்கு அப்புறம், ஆடி மாதம் 15 தேதிக்கு அப்புறம் சனி பகவானுடைய வக்கரம் ஏற்படும். அதன் மூலியமாக இவங்களுக்கு ஆதாயம் பெறுகின்ற காலமாகவும், மன அழுத்தத்திலிருந்து இவங்க விடுபடுகின்ற காலமாகவும், செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய காலமாக நம்மளுக்கு குரு பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அவருடன் ராசிநாதன் கூட்டு சேரும் பொழுது காதல் திருமணங்கள் திடீர்னு இது வரைக்கும் திருமணமே ஆகலை சாமி, அப்படி எல்லாமே விடுபட்டு விடுபட்டு 4-5 மாதங்களாக எல்லா போராட்டத்தையும் சந்திச்சாச்சு. 1ஆம் மாதம் தொடங்கி எல்லாமே நல்லாகுது நல்லாகுது நல்லாகுதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு நல்லதே நடக்கலைன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் திடீர்னு பார்த்தா திருமணம் கைகூடி விடும். சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்பட்டு உடனுக்குடன் திருமண பாக்கியத்தை, திருமண பந்தத்தை உறுதிப்படுத்திடும்.
எப்படி நடந்ததுன்னே தெரியாது. ஆடி மாதம் கூட தெரியாமல் காலி கூட கட்டிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தும். ஒரு தைரியம் தன்னம்பிக்கை வருகின்ற மாதமாக பகவான் நம்மளுக்கு படி அளக்கக்கூடிய காலம். நம்ம ராசிநாதன் குருவோடு சேரும் பொழுதெல்லாம் இந்த காதல் சமன்பாடில் மட்டும், ஏன்னா பிள்ளைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாருக்கும் பொதுதான். ஒரு மனிதனுக்கு பொதுவான வார்த்தைகள் எதுனா சண்டை சச்சரவுகள் எப்போ வரும்னா குரு சுக்கிரன் இணைய பெரும் காலங்களில் சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும். மனசில் ஒன்று குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும், இல்லை நம் இல்லறத்தில் நடைபெறக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும், இல்லை நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ராசின ஏன்னா பகை பெற்ற கிரகங்கள் இருவரும் பகை பெற்ற கிரகங்கள் 9ஆம் இடத்துல சம்பந்தப்படும் போது தந்தை வழி சொத்துக்கள் ஏதேனும் இருந்தால் அதை மீட்டெடுக்கக்கூடிய காலம். சொத்து சார்ந்த விஷயங்களாகட்டும், தந்தையாராகட்டும், யாரானா இருக்கட்டும், அவங்களிருந்து நாம் மீட்டெடுத்து நாம் வழி நடத்துவோம். உறவினர் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். முக்கியமாக அதிகப்படியான உறவினர்களுடைய வருகை என்பது இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். இந்த 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் 10ஆம் இடத்திலே சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு வரவு செலவு என்பது தாழ்வு, அதாவது 1 by 1 1 by 1 minus ப்ளஸ்ஸுமாக இருந்து வந்த வாழ்க்கையில் ஓரளவுக்கு முன்னேற்ற பாதை எடுத்து சொல்லும். ஏன்னா அவர் வீட்டுக்கு 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுதெல்லாம் அது ப்ளஸ் தான். அந்த ப்ளஸ் என்பது இனிமேல் வாழ்க்கையில் பெரிதாக உங்களுக்கு பெரிய வெற்றி என்பது கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த மாதம் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த பரவாயில்லை என்ற வார்த்தை உங்களுக்கு மேலோங்கக்கூடிய காலம். வரவுகள் இருந்து கொண்டிருக்கும். செலவீனமும் ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற மாதமாகும். இந்த 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 9ஆம் இடத்துல குருவோட சேரக்கூடிய சுக்கிரன் ஓரளவுக்கு ஆதாயத்தை பெறுவதும் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு வெற்றி பாதையாக எடுத்துச் செல்லும். ஒரு மனுஷனுக்கு முயற்சி ஸ்தானம் தான் முக்கியம். அந்த தன்னம்பிக்கை என்று சொல்கிறோம் இல்லை, ஒரு மனிதனுடைய தன்னம்பிக்கை எவ்வாறு வளரணும்னா அந்த பகவானுடைய பார்வையால் வளரும். சனி பகவானுடைய பார்வையும் இப்பொழுது மாறுகின்ற காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம். எங்கள் தடையெல்லாம் விலகிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த தடை விலகக்கூடிய காலமாக இந்த ஆடி மாதம். அரசாங்க வேலைக்காக காத்திருந்தாலும் நீங்கள் தைரியமாக முன்னெடுக்கக்கூடிய காலம். கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடை விலகும். புது முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து வந்தாலும் சரி, பெண்களுக்காக முக்கியமாக அன்னையர் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் இதுக்காக காத்துட்ருக்கையா, அந்த குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்தை பார்த்தாலும் அவருடன் சேர்ந்த குரு பகவான் 9ஆம் இடத்தையும் சேரும் பொழுதெல்லாம் அந்த பகவானுடைய அமைப்பால் உங்களுக்கு வெற்றி பாதை என்று சொல்லக்கூடிய திருமண பந்தம், குழந்தை பேறு எல்லாமே சித்திக்கின்ற அருள் இறைவன் கொடுத்த பெரிய பாக்கியம். இந்த சண்டை சச்சரவுலையும் எனக்கு குழந்தை உருவாயிடுச்சு ஐயா, குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை நடந்தும் இறைவன் நம்மளுக்கு இந்த வாக்கு கொடுத்துருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நிறைய ஊர் பயணம் சென்று வந்தாலும் குழந்தை பாக்கியம் சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இறைவன் கொடுத்த ஆணையாக இருந்தால் அவையும் சிக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தும். ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த பாக்கியம் கிடைச்சிட்டா போதும் சாமி, ஆண் வாரிசு என்று சொல்லக்கூடிய 2 பெண் குழந்தை பெற்றவர்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்குமா, எங்களுக்கும் ஒரு வாரிசு இருக்காதா சுவாமின்னு நினைக்கிறோம் இல்லை. அந்த பாக்கியம் இப்பொழுது கிடைக்கப் போகுது இந்த ஆடி மாதம். என்ன சுவாமி, இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. கிரகங்கள் கொடுப்பது தான் இறைவனை, வேற யாரும் கிடையாது. தன்னளர்வு இல்லாத அமைப்பாக இறைவன், அதாவது ஒரு பற்றற்ற வாழ்க்கை யாராக இருந்தாலும் எல்லோருக்கும், அதாவது நல்லோரை பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்று சொல்கிறோம் இல்லை. நல்லவர் ஒருவர் துளாராசிக்காரங்க இருந்தாங்களே அங்கே மழை பெய்யும். உன்னதமான அமைப்பையும் தேடி வரும். உங்கள் வாழ்வில் ஒளிவோட்டங்கள் இல்லாமல் இருந்தாலும் இனி ஒளிவோட்டங்கள் தெரியக்கூடிய காலம் என்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உன்னதமான அரசாங்க தரப்புமோ அரசியல் தரப்போ உங்களுக்கு வேலை செய்கின்ற மாதமாக இந்த மாதம் ஆடி மாதம் உன்னதமாக அமையும். வெளியூர் பயணங்களும் அதிகரிக்கும். செலவீனங்கள் இருந்தாலும் அது கட்டுக்குள் வருகின்ற அமைப்பாகவும் தெய்வ வழிபாடு என்பது மேலோங்கி இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அலைந்து திரிந்த வாழ்க்கையெல்லாம் இனி தெளிவான பாதையை எடுத்துச் செல்லும். நல்ல நிகழ்வுகளோடு உங்கள் வெற்றி பாதை தொடங்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமான், அதாவது திருப்போரூர் என்று சொல்லக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கந்தசாமியை வழிபட வழிபட இறைவன் முருகப்பெருமான் அருள் கொண்டு உங்கள் வாழ்க்கை தன்மையை வெற்றி கொள்ளலாம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.